So hey my loves, welcome back to Kani's cooking channel. I hope everybody is doing good and great. So இந்த video நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ஆறாம் மாதம் ஜூனில் ஊருக்கு வந்திருக்கையில குலசாமி போய் கும்பிட்டுட்டு தான் வந்தோம். இப்போ மறுபடியும் இப்போ நான் உடம்பு சரியில்லைன்னு மறுபடியும் செக்கப்காண்டி வந்திருக்கேன். ஸோ அதனால் மறுபடியும் குலசாமி போய் கும்பிட்டு வந்துடும்னு சொல்லிட்டு நான் எங்கள் அத்தை, ஸோ எங்கள் அக்கா, அத்தாச்சி, அவங்க பசங்க எல்லோரும் தான் போனோம். நான் நான் மட்டும்தான் வந்திருந்தேன். ஸோ நாங்கள் எல்லாருமே போய் எப்படி சாமி கும்பிட்டு வந்தோங்கிறது தான் இந்த video வில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க video க்குள்ளே போகலாம். வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். அக்கா அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதில் போயிட்டு நாங்கள் ராம்நாடு போயிட்டு கொஞ்சம் சாமான்லாம், மாலை, பூ, அபிஷேக சாமாங்க, பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வரோம்னு நினச்சிருந்தோம். போன வாட்டி போயிருக்கையில் அர்ச்சனை மட்டும் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ பொங்கல் வச்சு சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு அது அதோட சாமான் எல்லாமே வாங்கிட்டு அப்படியே அங்கே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இலைங்க அதெல்லாம் வாங்கிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். போகிற வழியில் டிஃபன் வந்து எதுவும் சாப்பிடலை, காலையில் சீக்கிரம் கிளம்பிட்டோம்ல, அதனால டிஃபன் செஞ்சிட்டோம். நான் வந்து இங்கே வந்து எங்கள் அத்தாச்சி வந்து இட்லியை வச்சு தக்காளி சட்னி செஞ்சு எடுத்துகிட்டு போனாங்க. அங்கேருந்து அக்கா வந்து அக்கா வந்து டேமரின் ரைஸு, லெமன் ரைஸ் வச்சுட்டு புதினா துவையல் எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி போகிற வழியில் கொஞ்சம் கடலை வடை அந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்புறம் அப்படியே நாங்கள் வண்டியில் போகும்போதே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிட்டோம். ஸோ அதோட திருப்பி கிளம்பியாச்சு. அப்படியே அக்கா வ வீட்டிலேருந்து கொஞ்சம் அரளி பூத்திருந்ததை எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி கோயிலுக்கு போகிற வழியில் கட்டிக்கிறோம்னு சொல்லிட்டு அப்புறம் அதையும் கட்டிக்கிட்டே அப்படியே போனோம் வண்டியில். அப்படியே வர போகிற வழியில் அந்த பயிர்கள்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு, க்ரீனாக பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எப்போவுமே லீவ் டயத்தில் வருவோமா, அப்போதைக்கு வந்து எல்லாம் மழை இருக்காது, அவ்வளோ வெயில் நேரம் எல்லாம் காஞ்சி போய் அப்படி கிடக்கும். இப்போ இந்த வாட்டி தான் தை மாதத்துல நான் வந்தது ஃபஸ்ட்டு வாட்டி ஜான்வரியில். செம்ம அழகாக இருந்துச்சு. ஒரு சில இடத்துலலாம் பயிர் நல்லா பறிஞ்சிருந்துச்சு, ஒரு சில இடத்துல க்ரீனாகவே இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு.
எல்லாம் தெரியும். இப்போ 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 ரூட்டு சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். அந்த என்ன நல்ல போட்டுருமா வண்டியை?
ஓகே, சுற்றி ஃபைனலி கோயில் வந்தாச்சு. அபிஷேகம் பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அது எல்லாமே எழுதிருக்கு. பதினோரு அபிஷேக பொருள்கள். போது இங்கே தண்ணியே இல்லை, மழை பெஞ்சனால நிறைய தண்ணி, அழகாக இருக்குது. உள்ளே வந்துட்டு அப்புறம் பூசாரி அங்கே இல்லை, அவங்க ஃபோன் நம்பர் மொதல் வச்சுருந்தோம், அது எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் கோயிலில் எழுதி இருந்துச்சு, அந்த ஃபோன் நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணோம். நேற்று சண்டேவாக இருந்தனால நாங்கள் கோயில் போனது ஆக்சுவலி சண்டே, சாட்டர்டே வெட்னஸ்டே அப்படிலாம் அங்கே எப்போவுமே இருப்பாங்களாம். சண்டேங்கிறனால யாரும் வரமாட்டாங்கன்னு நினச்சிட்டு அவங்களுக்கு ஏதோ வேலை இருக்குன்னு வேறு ஊர் கிளம்பிட்டு இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு ஃபோன் பண்ணோன்னே அவர் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார். என்னம்மா நீங்கள் காலையிலே சொல்ல மாட்டிங்களா, எங்களுக்கு சொல்லிட்டு வந்தால் தானேம்மா நாங்கள் இருப்போம், நான் வெளியில் கிளம்பிட்டு இருக்கேம்மா. நான் சரிம்மா சாமி வாங்க சாமி, நாங்கள் ஃபோன் இல்லை, நம்பர் உங்கள்கிட்ட மிஸ் பண்ணிட்டோம், இப்போ உங்கள் கோயிலில் வந்து பார்த்துட்டு தான் நம்பர் பார்த்துட்டு அடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வர கொஞ்சம் லேட் ஆச்சு. அந்த கேப்பில் என்னாச்சுன்னா டைம் ஆயிடுச்சு, பிள்ளைங்களுக்கு பசிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி கொண்டு வந்த இட்லினாலும் சாப்பிடுவோம் அவங்க வர தொட்டிக்குன்னு. அப்போ நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க வந்துட்டாங்க. வந்து அவங்க பொங்கல்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் தொட்டிக்கு அப்படியே சும்மா கோயிலை சுற்றிட்டு நல்லா தண்ணிலாம் நிறையா கிடந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அந்த வயலில் கொக்கு கொக்கு அதெல்லாம் பார்த்துட்டு அழகாக இருந்துச்சு வயலில். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே அவங்க பொங்க வச்சு எல்லாம் ரெடி பண்ணட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். டைம் போனதே தெரியல, ஜாலியாக இருந்துச்சு. அவங்களும் பொங்க வச்சு சாமி கும்பிட ரெடி பண்ணிட்டாங்க. நல்லா ஓங்கி அடிக்கணும். கல் கல் இருக்குது பாருங்க, கல் இருக்குது அதில். சாமிலாம் நல்லபடியாக கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு சாமி வச்சு கும்பிட்டாங்களாம் ஆதி காலத்தில். அதில் எழுதி இருந்துச்சு, ஆதி என்ன எழுதி ஆதி ரங்கநாத பெருமாள் அப்படின்னு எழுதி இருந்துச்சு. ஸோ நாங்கள் அவர்கிட்ட கேட்டோம், பெரியவங்க சொன்னாங்க இங்கே தான் இருந்துச்சு, அதனால் அந்த இடத்துக்கும் எப்போவுமே பூஜை பண்ணுவாங்களாம் அந்த. ஸோ அதனால் எப்போவும் அந்த இடத்துலையும் சாமி கும்பிடுவாங்களாம், பூலாம் போட்டு அலங்காரம் பண்ணி. ஸோ பூஜை முடிஞ்சு பொங்கல் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு இதோட ஒரு செதற்காய் உடச்சிட்டு கிளம்பியாச்சு. இதை கும்பிட்டுட்டு அப்படியே நாரலில் இருக்கிற பெரியநாயகி அம்மன் கோயிலுக்கும் அப்படியே அங்கேருந்து போயிட்டோம். ஸோ வந்ததோட எல்லா ஸோ வந்ததோட அப்படியே அந்த கோயிலுக்கும் போயிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு அங்கேயும் போயிட்டோம். அங்கே போய் பொங்கல்லாம் வைக்கல, அர்ச்சனை மட்டும் பண்ணோம், சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். ஸோ அங்கே போனால் அங்கேயும் வேளார் இல்லை, அவங்க வெளியில் போயிட்டாங்க. நாங்கள் போக லேட் ஆயிடுச்சுல இங்கேயே சாமி கும்பிட்டுட்டு கிளம்ப. அதனால அங்கே அந்த அவரோட பையன் மட்டும் இருந்தாங்க, ஒரு சின்ன பையன். அவன் தான் மாலை போட்டு எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டது. ஸோ போய் அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் கொண்டு வந்த சாப்பாடையும் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு ஸோ கிளம்பிட்டோம். ஸோ இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் அந்த பெல் ஐக்கானை தட்டிட்டு போங்க.
அதோட குலசாமி கும்பிட்றத மட்டும் எப்போவும் மறந்துடாதீங்க. எப்போ ஊருக்கு வந்தாலோ இல்லை நீங்கள் பக்கத்தில் இருந்தாலும் சரி, தூரத்தில் இருந்தாலும் சரி, டைம் ஸ்பெண்ட் பண்ணி எப்படினாலும் போய் குலசாமியை வருஷம் வருஷம் கும்பிட மறந்துடாதீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஸோ thanks for வாட்சிங்.